அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை வினா விடைகள். இன்றைக்கு நாம் காண இருப்பது 10வது மாதிரி வினாத்தாள்ப. வழக்கம் போலவே இதிலும் காப்பியம், புராணம், சிற்றிலக்கியம், சங்க இலக்கியம் எல்லாமே கலந்த வினாத்தாள்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? Max Muller. திருவாய்மொழிக்கு 6000 படி உரை எழுதியவர் யார்? திருக்குருகை பெருமாள். பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொருவரும் உரை எழுதியிருப்பார்கள். அந்த உரைனா என்ன, ஈடு என்றால் என்ன, இந்த இரண்டிற்குமான பொருள் வேறுபாடு என்னென்ன, அதே சமயம் இந்த 6000 படி, 9000 படி, 12,000 படி இதனை எழுதியவர் யார் என்கின்ற ஒரு தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அதனுடைய இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்ததாக நீரோட்ட யமக அந்தாதி பாடியவர் யார்? சிவபிரகாச சுவாமிகள். அதை நம்ம நீரோட்ட யமக அந்தாதி, அதாவது ப மன்ற இதழ் ஒட்டுகின்ற எழுத்துக்கள் இல்லாமல் பாடப்படுவதுதான் இவ்வகை அந்தாதி. பிள்ளை தமிழ் ஆயினும் பெரிய தமிழ் என கூறப்பெறும் நூல் எது? திருச்செந்தூர் பிள்ளை தமிழ். 1964 சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற மாவோசியின் நூல் எது? வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. அதாவது மாப்போ சிவஞானம் அவர்களுடைய நூல் தான் இந்த நூல் விருது பெற்றது. மதுரகவி ஆழ்வார் பிறந்த ஊர் எது? திருக்கோளூர். திருவேங்கடத்தில் இறைவன் முன்னால் குடியிருக்கும் படியின் பெயர் என்ன? குலசேகர படி. நம்ம பார்த்தோம் இல்லையா, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. அதனால பாத்தீங்கன்னாக்க திருவேங்கட மலையில் இருக்கின்ற அந்த கோவிலுக்கு ஏறக்கூடிய அந்த படியினுடைய பெயரே பார்த்தீங்கன்னாக்கும் குலசேகர படி. குலசேகர ஆழ்வார் பாடினார்னு சொல்லி கடந்த வினாத்தாளில் நாம் பார்த்தோம். அதனால் அதன் பெயர் குலசேகர படி. திருமால் கிடந்த கோலத்தில் இருக்கும் இடம் எது? திருவரங்கம். பேச்சு தமிழில் சொன்னோமானால் ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்சி பக்கத்தில் இருக்கின்ற ஊர். கு. அழகிரிசாமி அவர்களின் அன்பளிப்பு எனும் சிறுகதை எந்த ஆண்டு எந்த விருதினை பெற்றது? 1967ஆம் ஆண்டு விருதினை பெற்றது. சாகித்ய அகாதமி விருதினை பெற்றது. கடந்த பதிவில் நாம் பார்த்தோம் இந்த அன்பளிப்பு சிறுகதை யார் எழுதினது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இந்த வினாவில் நாம் பார்க்கின்றோம். முதன் முதலில் தாலாட்டு பாடிய ஆழ்வார் நம்மாழ்வார். தொண்டக சிறுபறை எந்த நிலத்திற்கு உரியது? குறிஞ்சி நிலத்திற்கு உரியது. இது பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரிதான் கருப்பொருள்கள் ஒவ்வொன்றுக்கும் ஐவகை நிலங்களுக்கும் உரிய கருப்பொருள்கள் 13 விதமான கருப்பொருள்கள். அதாவது நான் பள்ளியினுடைய பாடநூலில் பார்க்கும்பொழுது 13 விதமான கருப்பொருள்கள். ஆனால் நம்பி அகப்பொருள் கூறுவதானால் 14 அகப்பொருள் என்று, அதாவது கருப்பொருள்கள் என்று கூறும். அதாவது மக்களை வந்து இரண்டாக, ஒன்று உயர்ந்தோர், மற்றொன்றை அல்லோர் என்று பிரிப்பதனால் 14 என பிரியும். சரிங்களா? ஞான சம்பந்தருக்கு எங்கு திருமணம் நடந்தது? திருநல்லூரில் நடந்தது. 11 திருமுறைகளையும் தொகுப்பித்தவன் யார்? ராசராசன். நம்மாழ்வார் பிறந்த ஊர் திருக்குருகூர். சைவ சித்தாந்த சிறு காப்பியம் எனப்படும் நூல் எது? பண்டார மும்மணி கோவை. சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் தமிழ் பெண் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன். எழுத்தை ஒளியன் என்று கூறுவது எந்த மொழிக்கு உரியது? தமிழ் மொழிக்கு உரியது. ஆரிய எழுத்து எந்த மொழிக்கு உரியது? மலையாள மொழிக்கு உரியது. இறை தொண்டிற்காக வழிப்பறி செய்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். பரகாலன் என பெயர் பெற்றிருந்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். 2000 ரோமர் படை தங்கியிருந்த தமிழக துறைமுக நகரம் எது? முசிறி. யாருடைய காலத்தில், அதாவது நாவல்களில் சமுதாய பிரச்சனைகள் கருப்பொருள்களாக உள்ளன? அகிலனுடைய நாவல்களில் சமுதாய பிரச்சனைகள் கருப்பொருள்களாக உள்ளன. ஆனந்த விகடனின் வெள்ளி விழா பரிசை பெற்ற சிறுகதை எது? அதன் ஆசிரியர் யார்? வெள்ளி விழா பரிசினை பெற்ற சிறுகதை சிறை, எழுதிய ஆசிரியர் அனுராதா ரமணன். எஸ்பர்சன் எம்மொழியை குழந்தை மற்றும் பெண் தன்மை உடைய மொழி என்று குறிப்பிடுகின்றார்? ஹவாய் மொழியினை. திருவிரட்டை மணிமாலை யார் பாடியது? காரைக்கால் அம்மையார் பாடியது. நம் பொருள் மும்மணி கோவையை யார் எழுதியது? திருக்குருகை பெருமாள் கவிராயர். திருவாய்மொழிக்கு 9000 படி உரை எழுதியவர் நம் பிள்ளை, அதாவது அவரது இயற்பெயர் வரதராசர். மொழி நூலார் கூறும் அடிச்சொல் என்பது எது? பகுதி, அதாவது ரூட் வேர்டுன்னு சொல்லுவோம்ப்பா. சுருக்கமா சொன்னா அடிச்சொல் அப்படின்னு வந்து ரூட் வேர்டு, அதை வந்து பகுதின்னு சொல்லுவோம். அம்மா எப்படி அம்மா பகுபத உறுப்பிலக்கணம் பிரிப்போம். இந்த உறுப்பிலக்கணத்துல 6 உறுப்புகள் இருக்குண்ணா. அதுல முதல் உறுப்பு எது அப்படின்னு சொல்லி சொன்னா பகுதி, அதாவது கட்டளை பொருளில் அமையக்கூடியது. அது இருந்தாதான் அந்த சொல்லே வந்து உருவாகும். அதன் பிறகு காலம் அமைவது, விகுதி அமைவது, இதெல்லாம் எல்லாம் நடைபெறும். எனவே பகுதி தான் முக்கியமானது. அதனால இது தொடர்பான இன்னொரு வினா பார்த்தீங்கன்னாக்கும், இந்த உறுப்பிலக்கணத்தில் மிக முக்கியமான உறுப்புகள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பகுதி மற்றும் விகுதி ஆகிய 2 உறுப்புகள் தான் முக்கியமானவை. சரிங்களா? இலக்கிய சிந்தனை என்னும் அமைப்பினை நடத்தி வருபவர்கள் யார்? ப. லட்சுமணன், பாரதி, சிதம்பரம். அம்மா அது என்ன இந்த அமைப்பு? சாகித்ய அகாதமி விருதுக்கு தெரிவு பெய்கின்ற அந்த பொறுப்பினை எடுத்துக்கொண்டு செய்பவர்கள் இந்த அமைப்பினர். நந்தனார் சரித்திர கீர்த்தனை எழுதியவர் யார்? கோபாலகிருஷ்ண பாரதியார். சரிங்கப்பா. ஆக இதுவரைக்கும் வந்து பல்சுவை வினா விடைகள் என்கின்ற அமைப்பில் இன்றைக்கு 10வது வினாத்தாள் நாம் பார்த்தோம். இது ஒவ்வொன்றிற்குமான காணொளிகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் இருக்கின்றன. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.